ஹாய், என் பேர் யுவராணி. இன்றைக்கி ப்ரானை வச்சு வடை செய்ய போகிறேன். அதுக்கு கடலைப்பருப்பை வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை பாருங்கள், மசிச்சு பார்த்தா இப்படி உடச்சி பார்த்தா மசிச்ச மாதிரி இருக்கும். இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை பாருங்கள், அரைக்கிறதுக்கு போட்டிருக்கேன். வெங்காயம், பெருஞ்சீரகம், கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு அரைக்கிறதுக்கு போகிறேன். தண்ணி ஊற்றாத வடைக்கு அரைக்கிற மாதிரியே அரைக்கணும். இதை பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை பாருங்கள், எறாவை வந்து தோசை தவா அதில் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் நல்லா தண்ணி விழும்ல, அந்த தண்ணியெல்லாம் விழுந்து நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா கொஞ்சம் வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், தண்ணி விழுது பாருங்கள். இந்த தண்ணியில் கொஞ்சம் ட்ரை ஆகணும். பாருங்கள், தண்ணியில் கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சி. இப்போ இதை அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், ப்ரானை அரைச்சிட்டு வந்துட்டேன். இதில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரு கொத்தமல்லி போட்டிருக்கேன். இதில் உப்பு, மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இதில் கொஞ்சமாக ரைஸ் ஃப்ளவர் போட்டிருக்கேன். பிசைஞ்சிட்டேன். இப்போ சின்ன சின்னதாக வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிட்டு காட்டுறேன். இதை பாருங்கள், வடை தட்டி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகணுன்னே போட வேண்டியதான். இதை பாருங்கள், வடை எண்ணெயில் வேவுது. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் வேவுது. வெந்ததுக்கப்புறம் சர்வ் பண்ணி காட்டுறேன். இதை பாருங்கள், வடை எடுத்துட்டேன், சர்வ் பண்ணிட்டேன். இதை பாருங்கள், வடை எடுத்துட்டேன், சர்வ் பண்ணியிருக்கேன். எறா வடை இது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.